சிவபெருமானுக்கு விசுவாசமா நடந்தவனுக்கு பேர்தான் சிவனடியார். திருநீத்தை பூசிட்டு உருத்ராட்சத்தை போட்டுட்டு சிவபெருமான முழு முதல் கடவுளா கும்பிடுறவனுக்கு பேர் சிவனடியார் இல்ல, சைவன். நீங்கள் இன்னும் சைவர்களாகவே ஆகல. உங்க நெத்தியில திருநீர் எனக்கு தெரியல, உங்க கழுத்துல உருத்ராட்சம் தெரியல, நீங்க சிவபெருமான முழு முதல் கடவுளா கும்பிடுறதாவும் எனக்கு தெரியல. எல்லா சாமியையும் கும்பிடுறீங்க. சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம், சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம் என்று சொல்லுவார் அப்பர் சுவாமிகள். இப்ப இவங்க பாடின தேவாரத்துல கண்ட இடத்துலயும் போய் கையேந்துறது, அப்புறம் கடவுள்கிட்ட வந்தா நான் அது அப்பர் சொல்ற, அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. எனக்கு எவ்வளவு துன்பம், அடுக்கல் அடுக்கின கல்லு மலைக்கு கீழே போட்டு ராவணனை நெரிச்ச மாதிரி நெரிச்சாலும் என்னுடைய துன்பத்தை அந்த நமச்சிவாயதான் தீர்க்கணும். இறந்து யாரையும் விடுக்கல் பிறார் என்று வினவுவோம் அல்லோம். யார்கிட்டயுமே கையேந்தி என்ன காப்பாத்து என்ன காப்பாத்து, நீ என்ன பெரிய சிவபெருமான் சிவபெருமான் சிவனடியாருங்கிற இப்ப இங்க வந்திருக்கிறேன்பா. அப்படி ஒரு இழுக்கை எம்பெருமானுக்கு தேடி வர கூசும் மனம் எவனுக்கு இருக்குதோ அவன்தான் சிவனடியார். ஒரு எஜமான் சோறு போடுறான், நம்மளை காப்பாத்துறான், வாழ வைக்கிறான், அங்கேயே இருந்து அவர்கிட்டயே வாங்கி தின்னுட்டு எங்கேயோ போய் பிச்சை கேட்கறது, உன்னைதான் நம்பி வந்திருக்கிறேங்கிறது, இதெல்லாம் அவரை சிரமப்படுத்துறது இல்லையா? இத கூட உணர முடியலையேண்டா நாமெல்லாம் என்ன மனுஷனா இருந்து என்ன பயன்? பகுத்தறிவு பகுத்தறிவு என்ன அறிவை பகுத்துட்டோம்? மெய்யாவே அவனை மறக்காமல் அவனை நினைச்சுக்கிட்டு எந்த சகதியில நீங்க விழுந்தாலும் அவன் உங்களை கைவிட மாட்டான். அவன் கடைசி வரையும் கூடவே இருந்து உங்களுக்கு வேண்டியதை செய்வான். நீங்க எல்லாம் அவரை பற்றி கவலைப்படாமல் போனாலும், உங்க கண்ணுக்கு தெரியாமல் போனாலும், அவன் புறத்தார்க்கு தூரமா போறவனுக்கு சேயோன் தூரத்தில இருந்தே வேண்டியதை செய்பவன். அவனை நாடி வந்தவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி மெய்யை உணர்த்தி இந்த வாழ்க்கை துன்பத்திலிருந்து விடுவித்து இன்புற வாழ வைத்து இதற்கு பின் பேரின்பத்தை நோக்கி அழைத்து செல்பவன்.